சிவாய நம. திருச்சிற்றம் நற்றுணையாது நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லது நடக்கும். சிவசிவா. திருநீலகண்டம். லோபாமுத்ரா அகத்திய பகவானுமே துணை. 18 சித்தர்களும் வழித்துணையாக இருந்து நம்ம எல்லோரையும் வழி நடத்த எம்பெருமான் ஈசன் திருவடிகளை பணிஞ்சு வேண்டிப்போம். பாலா திரிபுர சுந்தரியும் துணை இருந்து வழி நடத்துவாங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவசிவ. நம்ம மனசு பல விஷயங்களில் துள்ளி குதித்து அப்படியே ஆனந்த ஆட்டம் போடுங்க. பல விஷயங்களில் பல தருணங்களை அது செய்யுங்க. ஒரு விஷயம் செய்யும்போது அது ரொம்ப சிறப்பாகவே செயல்படுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்தில் இறைவன் மகிழ்ந்து, நம்ம உள்ளமும் மகிழ்ந்து, நம்மளை மீறி எல்லை இல்லாத சந்தோஷத்துக்கு உச்சி நிலைக்கு போயிட்டு மனசு அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிறத உணர முடியுங்க. அது இயன்றளவு நீங்கள் தான தர்மம் செய்யும்போது அந்த உணர்வு உங்களால் ஆத்மார்த்தமாக அனுபவிக்க முடியுங்க. அந்த நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு அந்த நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடச்சி இன்னும் மேலும் மேலும் நல்ல விஷயங்களை செய்யறது இறைவன் வழித்துணையாக இருப்பார்னு புரிஞ்சிக்கிட்டு செய்யக்கூடிய தான தர்மங்களை இறைவன் இருக்கிறாருன்னு நினச்சி நம்ம செய்யும்போது அந்த ஏகாந்த நிலை மனசு உச்சக்கட்டத்தில் போய் சந்தோஷமாக ரெக்கை கட்டி பறக்கிறத நம்மளால் அனுபவிக்க முடியுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நமக்கு. திருச்சிற்றமும். இயன்றளவுக்கு தான தர்மங்கள் செய்து நம்ம உள்ளத்தையும் மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறதுக்கு சிறப்பான விஷயம் தான தர்மம்னு புரிஞ்சு செயல்பட்டால் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தான தர்மங்கள் செய்துக்கிட்டே இருங்க. நம்மளும் நம்மளோட சந்ததிகளும் நிச்சயமாக நல்லா இருக்குன்றது உணர்ந்து புரிஞ்சாலே எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. கண்கூட கிடைக்கக்கூடிய பலா பலன்கள் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமலே உங்களை சுற்றி நடக்கும், நிகழ்ந்துகிட்டே இருக்குன்றது புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நமச்சிவாய வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்டம். பெற்றோரை நேசிப்போம்.